ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பொரியலுக்கு அவரைக்காய், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், தண்ணி விட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது வரங்காட்டியும் அதுக்கு விசில் வரங்காட்டியும் முட்டைக்கோஸு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி போட்டு இதையும் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் பரங்கிக்காவை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டுட்டு பரங்கிக்காவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் போட்டு தண்ணி விட்டு வேக விட்டுக்கலாம். இது வந்து வெந்து வந்தோடனே லாஸ்ட்டில் நம்ம வந்து வெல்லம் போடலாம். நான் வந்து வெல்லம் வந்து பவுட்ராக வாங்கி வச்சுருக்கேன். அதனால் வெல்லை பவுட்ரு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு தேங்காய் துருவலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இது ரெடி ஆயிரும். இதுக்கிடையில் அவரைக்காய் வெந்து வந்துருச்சு, அதையும் தாளித்து விட்டுறலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம். அன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு இந்த அவரைக்காய் வெந்ததையும் போட்டு வதக்கி விட்டுட்டு தண்ணியெல்லாம் சுண்டணுன்னா தேங்காவை போட்டு பெரட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி பொரியல் எல்லாமே இந்த வத்த குழம்புக்கு, புளிக்குழம்புக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பரங்கிக்காவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காவும் வெள்ளை பவுடரையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா 2 பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வத்தல் குழம்பு வந்து விதவிதமாக வைக்கலாம். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வெந்தயம் போட்டு வத்த குழம்பு அன்றைக்கி வச்சுருந்தேன். புளி ஊற போட்டுட்டு மாங்காய் வத்தலும் கத்திரிக்காய் வத்தல் மட்டும்தான் இருந்தது, அதை வச்சு தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். இதுக்கிடையில் முட்டைக்கோசும் வெந்து வந்துருச்சு. அதுக்கிடையில் புளியும் ஊற போட்டுட்டு முட்டைக்கோசுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். பச்சை மிளகா, ஜீரகம், தேங்காய் தண்ணி விட்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இது வந்து முட்டைக்கோசுக்கு போடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். இதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு முட்டைக்கோசையும் போட்டு அது கூடவே தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வெந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து சாதத்தையும் இடையில வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் அது காரமாக இருக்கிறதுக்கு, இது சப்புன்னு இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இடையில அரிசியும் வச்சுட்டேன், புளியை கரைச்சிட்டேன். மாங்காய் வத்தலையும் கத்திரிக்காய் வத்தலையும் வெந்நீரில் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். அதையும் கழுவிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். அதுக்கிடையில் முட்டைக்கோசும் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு செய்கிறதுனா இது மாதிரி ஸ்பீடாக எல்லாத்தையுமே குக்கர்லேயே வச்சு எடுத்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரில் எண்ணெய் விட்டு வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சிருந்தேன். அது கூடவே அந்த குழம்பு கரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிட்டு அது கொதித்து வர்றப்ப கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம கழுவி வச்சுருக்க அந்த வத்தலையும் போட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 2 விசில் விட்டு எடுத்து அது வரங்காட்டியும் அதுக்கு லாஸ்ட்டில் ஒரு ஃபைனல் டச் கொடுக்கறதுக்காக மிளகு, ஜீரகம், பூண்டு இதை வந்து கோர்ஸாக இடித்து வச்சுக்கலாம். இது வந்து கருவாட்டு குழம்போட ஸ்மெல் வரும், போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு விசில் விட்டு வந்துருச்சு. நம்ம அந்த இடித்து வச்சுருக்கிறதுல போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நிறைய பேர் கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க. எங்கள் வீட்டில் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் இப்படி பண்ணியாச்சு. இதுதான் முட்டை ஆம்லேட்டோட